ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பட்டம் விட்டது போலே பறக்குதமா உன் மேலாடை.
பட்டம் விடலாம் வாங்க. சிறு வயதில் பட்டம் விடுவதும் அதனை பார்த்து மகிழ்வதும் மகிழ்ச்சியான தருணங்களே. அந்த பட்டம் பறப்பதன் அறிவியல் தன்மையை இப்போது அறிவோம். நாம் எழுதுவதற்கு பயன்படுத்தும் ஒரு வெள்ளைத்தாளை காற்றில் வீசினால் அது காற்றின் திசையில் கொஞ்ச தூரம் தடுமாறிச் சென்று பின்னர் கீழே விழுந்து ஆடவும் ஓடவும் செய்யும். ஆனால் அதே மாதிரியான ஒரு தாளில் ஒரு பட்டம் செய்து காற்றில் விட்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உயர்ந்து நீண்ட நேரம் பறப்பதை பார்க்கின்றோம். இதற்கு காரணம் பட்டம் செய்யப்படும் முறையும் அது பறக்க விடப்படும் நுட்பமும் ஆகும். முதலில் பட்டத்திற்கு உரிய கெட்டியான தாளானது காற்றில் மடங்காமல் இருப்பதற்காக குறைந்தது ஐந்து சிறிய குச்சிகளால் பிணைக்கப்படுகின்றது. அதன் பின்னர் சம நீளம் கொண்ட நான்கு சிறிய கெட்டியான நூல்களால் நான்கு முனைகளும் இணைக்கப்பட்டு அந்த நான்கு நூல்களும் நடுமையத்தில் ஒரே ஒரு நூலில் இணைத்து பட்டம் விடுபவரின் கையின் தூரம் வரை எவ்வளவு நீளம் தேவையோ அந்த அளவிற்கு நூல் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. பௌதிக அறிவியலின்படி எல்லா இயங்கு சக்திகளும் மேல்நோக்கிய மற்றும் பக்கவாட்டிலான இரண்டு விசைகளை கொண்டிருக்கின்றன. இதன்படி காற்றின் மேல்நோக்கு விசையானது புவி ஈர்ப்புக்கு எதிராக பட்டத்தை மேல்நோக்கி உந்தும் பொழுது அதே காற்றின் பக்கவாட்டு விசையானது பட்டத்தினை காற்றின் போக்கில் பக்கவாட்டில் தள்ளுகின்றது. இந்த இரண்டு வகை உந்து சக்திகளும் இணைந்து பட்டத்தை மேல்நோக்கி காற்றின் திசையில் இழுத்துச் செல்கின்றது. இப்பொழுது பட்டத்தை பறக்க விடுபவரின் சுண்டுதல் நுட்பத்தால் காற்றின் விசை பட்டத்திற்கு சாதகமாகி அது மேலும் மேலும் உயரத்திற்கு சென்று பறக்கின்றது. சில சமயம் பட்டத்தின் மையத்திலேயே அது சுழன்று பறக்க முடியாமல் தடுமாறுவதை தடுப்பதற்காகவே அப்பட்டத்திற்கு வால் இணைக்கப்பட்டு அப்பட்டம் நன்கு பறக்க ஏதுவாகின்றது. இந்த விளக்கத்தின்படி பட்டம் பறப்பது எளிதாக தோன்றலாம். ஆனால் ஒரு பட்டம் மேலே உயர்ந்து செல்வதையும் தொடர்ந்து பறப்பதையும் உற்று நோக்கினால் அப்பட்டமானது ஒவ்வொரு வினாடியும் தன்னை சுற்றியுள்ள காற்றின் சூழலுக்கு தன்னை தகவமைத்துக் கொள்வதை காண முடியும். பட்டத்தின் நோக்கம் வானில் பறப்பதே, மனிதரின் வாழ்வு மண்ணில் உயர்வதே. நன்று நண்பர்களே, thagaval salram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.